ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharmaவுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பிளேயராக வந்து jaiswal வந்து இருந்தார். ஆனால் வந்து ஒரே நாளில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வந்து அவர் வந்து கெடுத்துக்கிட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஒரு பிளேயர் தொடர்ந்து வந்து இடம் பிடிச்சி ஆடணும் அப்படின்னா கேப்டனுக்கு வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கணும். கேப்டனுக்கு வந்து பிடிச்ச பிளேயராக இருந்தார் அப்படின்னா அவருக்கு தொடர்ந்து வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த வரிசையில் வந்து virat kohli கேப்டனாக இருந்தப்ப சிராஜ், கே எல் ராகுல் போன்ற பிளேயர் வந்து அவர்கிட்ட ரொம்ப க்ளோஸாக வந்திருப்பாங்க. Virat Kohliயும் கண்டினியூஸாக அவங்களுக்கு வந்து பல வாய்ப்புகளை வந்து கொடுத்துட்டே இருப்பார். அந்த மாதிரி வந்து rohit sharma கேப்டனாக பொறுப்பேற்றுக்கிட்ட பிறகு அவர் வந்து சில வீரர்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணார். அதில் வந்து முக்கியமான ரெண்டு வீரர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப jaiswal மற்றும் சுப்மன் கில். யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி வந்து புஜாரா வந்து நல்ல ஃபார்மில் இருக்கார். இன்னமும் அவரால் நல்ல ஒரு குவாலிட்டியான கிரிக்கெட்டை வந்து கொடுக்க முடியும். ஆஸ்திரேலியா மாதிரி கிரவுண்டில் வந்து ரன் அடிக்கிறது முக்கியம் கிடையாது. பவுலர்ஸ் வந்து டயர்ட் ஆக்கணும். பவுலர்ஸ் எவ்வளோ தான் பாடி லைனில் போட்டாலும் அடி வாங்கணும். இதெல்லாம் வந்து புஜாரா ஆல்ரெடி நிறைய முறை அவர் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. ரெண்டு முறை நம்ம வந்து ஆஸ்திரேலியா மண்ணில் வச்சு இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் ஆஸ்திரேலியாவை தோற்கடிச்சிருக்கோம்னா அந்த ரெண்டு முறையும் புஜாரோடைய பங்களிப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. அவருடைய இடத்துல தான் இப்போ வந்து சுப்மன் கில் வந்து ஆடிட்டு இருக்காரு. கில் வந்து இது வரைக்கும் வந்து முப்பது டெஸ்ட் போட்டியில் ஆடிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபதுலேயே வந்து டிபியூட் வந்து பண்ணிட்டாரு. கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஒரு முறை கூட வந்து மேன் ஆஃப் the match அவார்ட்லாம் அவர் வந்து வாங்கினது கிடையாது. டெஸ்ட்டில் சரியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணதும் கிடையாது. ஓரளவுக்கு வந்து ஆடுவாரே தவிர புஜாரா அளவுக்கு வந்து வருவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா புஜாரா அளவுக்கு அவர்கிட்டலாம் வந்து கில்லால் நெருங்க முடியாது. அப்படி இருக்கிறப்ப கில்லை தூக்கிட்டு புஜாரா உள்ளே கொண்டு வரலாம். ஆனால் வந்து ரோஹித் வந்து அதை பண்ண மாட்டாரு. ஏன்னா கில்லை இப்போ வந்து வளர்த்து விட்டோம்னா கண்டிப்பாக அவருக்கு இருக்க வயசுக்கு இன்னொரு அஞ்சாறு வருஷத்துக்கு நல்ல கிரிக்கெட் அவரால் கொடுக்க முடியும் அப்படின்னு சுப்மன் கில்லை வந்து rohit sharma தூக்க மாட்டாரு. அதே மாதிரி தான் ஜெய்ஸ்வாலும். இப்போ ஜெய்ஸ்வாலும் ருத்ராஜ் கெய்க்வாட்டு இவங்க ரெண்டு பேரில் பார்க்குறப்ப கெய்க்வாட்டும் தொடர்ந்து நல்லா கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காரு. ரஞ்சிலையும் நல்லா ஆடுறாரு. சையது முஸ்டாக் அலி டிராஃபிலையும் நல்லா ஆடுறாரு. டி டுவெண்ட்டி, ஓடிஐ, டெஸ்ட் அப்படின்னு மூணு ஃபார்மேட்லையும் வந்து அதிரடி ஆடுறாரு. ஆனால் வந்து கெய்க்வாட்டுக்கு rohit sharma வாய்ப்பே கொடுக்க மாட்டார். ஆனால் jaiswal பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆடிட்டு இருக்காரு, வாய்ப்பு கிடச்சிட்டே இருக்குது. காரணம் யார் அப்படின்னா rohit sharma தான். ஆனால் வந்து jaiswal வந்து அந்த பஸ்ஸுக்கு பஸ்ஸுக்கு வந்து தாமதப்படுத்தினது ரோஹித்தை வந்து பயங்கரமாக அப்செட் ஆக வச்சிருக்கு. அதாவது வீரர்கள் எல்லாருமே வந்து ஏர்போர்ட் போகிறதுக்காக வந்து பஸ்ஸில் வந்து உட்காந்துருந்துருக்காங்க. rohit sharma, virat kohli, அதேமாதிரி கம்பீர், மற்ற ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே வந்து உட்காந்துருக்காங்க. பட் ஜெய்ஸ்வாலுக்காக பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma wait பண்ணியிருக்காரு. இப்போ jaiswal மட்டும் வந்து லேட்டாக வந்திருக்காரு, அவர் வரல. உடனே அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, வரேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு இருபது நிமிஷம் பஸ்ஸை வந்து வெயிட் பண்ண வச்சிருக்காங்க. இருபது நிமிஷம் கழிச்சுமே அவர் வந்து jaiswal வந்து வரல. அப்போ வந்து rohit sharma bus எடுங்க, பின்னாடி அவர் வந்து காரில் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டுக்கு போயிருப்பாங்க. லேட்டாக தான் வந்து jaiswal வந்திருப்பார். ஒரு வழியாக ஃப்ளைட் டைம் பிடிச்சிருப்பாருன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஏர்போர்ட்லலாம் எவ்வளோ பெரிய கிரிக்கெட்டராக இருந்தாலும் மதிக்கலாம் மாட்டாங்க ஏர்போர்ட் ஸ்டாஃப்ஸு. அப்படி இருக்கிறப்ப ஃப்ளைட்லாம் பிடிச்சி ஓரளவு ஓகே தான். பட் வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம கிரவுண்டுக்கு வந்து பஸ்ஸில் வந்து போயிருப்பாங்க பிளேயர்ஸ்லாம். அந்த மாதிரி சமயத்தில் வந்து jaiswal பார்த்திங்க அப்படின்னா அவரும் வந்திருப்பார், ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பார். ரோஹித் வந்து கொஞ்சம் கடு கடுந்தான் jaiswal மேலே வந்து இருந்திருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவசர அவசரமாக ரெண்டாவது முறை வந்து ரிட்டர்ன் ஆகிறதுக்கு ஹோட்டல் ரூம் போகிறதுக்கு வந்து jaiswal வந்து வேக வேகமாக முதல் ஆளாக வந்திருப்பார். அப்போ வந்து rohit sharma வந்து கடுப்பாயிருப்பார். உன்னை வந்து ப்ராக்டிஸுக்கு வா கிளம்பலாம் அப்படிங்கிறப்ப கடைசியாலாம் வர, ரிட்டன் ஹோட்டலுக்கு போகிறப்ப முதலாக வந்து ஏறுறியா, இனிமேல் உனக்கு சான்ஸே கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டபடி பார்த்தீங்கன்னா jaiswal வந்து திட்டியிருக்காரு. அப்போ வந்து ரோஹித்துக்கு ரொம்ப பிடிச்சவராக இருந்த jaiswal வந்து இப்போ பிடிக்காம போயிருக்காரு. ஸோ அதனால் வந்து இந்த நடக்க போகிற மூணு டெஸ்ட்டில் வந்து ஏதாச்சும் ஒன்று ரெண்டு போட்டியில் jaiswal வந்து பெஞ்சில் உட்காருவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. நன்றி.